மண்ணு கொஞ்சம் பிரச்சனைக்குரிய மண்ணு. உப்பசாணியை விதைச்சுக்கிட்டு தோட்டத்தை நல்லா உழுது, சேத்து உழவு நீங்க உழுகவே கூடாது. சேத்து உழவு உழுதாலே உப்பினுடைய தன்மை மேல வந்துரும். காஞ்சதுக்கு பிறகு இதே மாதிரி உழுதுறணும். இந்த உப்பு தாங்கி வளர்கின்ற ரகமாகிய கடற்கரை சார்ந்த மரத்திலிருந்து விதையை தேர்வு செய்யணும். அத மாதிரி தேர்வு செய்ததான் நம்ம பசுமை பூமியில மனோரா நெட்டை உப்பு தாங்கி வளர்கின்ற தாய் மரத்திலிருந்து விதைகளை எடுத்து அதை வளர்த்து ரெண்டு வருஷம் வளர்த்த பெரிய குயிக்கர் அவதார் மனோரா நெட்டைய ரெண்டு அடி நீள அகலம் தான் குழி எடுக்கணும். இருபத்தஞ்சு அடி இடைவெளி, எங்கிருந்து பார்த்தாலும் நேரா வரணும். மேல் மண்ணை உள்ள கொஞ்சம் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த குயிக்கர் அவதார் தென்னங்கன்று வைக்கிறதுக்கு முன்னாடி வேர் வளர்ச்சிக்கு பூம்பும் பூஸ்டர், மண்ணின் வைரம், அந்த எண்ணெய் எடுக்காத வேப்பம் முன்னா இத போட்டு தென்னங்கண்ணை வந்து ரெண்டு அடிக்கு கீழே வச்சிட்டோம். ஏக்கருக்கு தொண்ணூறு கண்ணு, வருஷத்துக்கு பன்னிரெண்டு பாலை வரும், பன்னிரெண்டு மட்டை வரும், இருநூறு காய்களுக்கு குறையாம காய்க்கும். நம்ம குயிக்கர் அவதார்னால மூணாவது வருஷம் பாலை வந்துடும்.